இந்த வருடம் ipl ஒரு டிஃப்ரெண்ட் ஜார்னரில் csk ஃபேன்ஸ் அனைவருக்குமே இருக்க போகுது. அதற்கு காரணம் என்னென்னா, இன்ன வரை ஒரு மிகப்பெரிய டவுட் இருந்தது. நம்ம தோனி சென்னை வர்றதுக்கு முன்னாடியே புதிய ரோலில் நீங்கள் என்னைய பார்க்க போகிறீங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த புதிய ரோலை வந்துட்டு சற்று முன் தோனியே தெரிவிச்சிருக்காருங்க. இந்த ரோலில் தான் அவர் எடுத்திருக்காரு. இது csk ஃபேன்ஸ் அனைவருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? நம்ம தோனி இந்த டைப்பில் பார்த்ததே கிடையாதுங்க. பட் அது குறித்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ப்ராக்டிஸ் மேட்ச்சில் என்ன சொல்கிறது, பிரித்து எடுக்கிறாரு. 150 140 கிலோமீட்டர் வர்ற பந்தெல்லாம் வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி சிக்ஸர் வீசுகிறாருங்க. செம்ம பக்காவான ஃபார்மில் இருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அதாவது இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரமா, கிட்டத்தட்ட 12 மணி நேரம். ஓகேங்க. அதாவது தோனி எதுக்கு பேட்டிங்கில் கவனம் செலுத்துறாருன்னா, அவரோட ட்ரேட்மார்க்கே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வந்துட்டு கீப்பிங் செய்வதாங்க, கீப்பர் பண்ணுவதான். மின்னல் வேகத்தில் அப்படி ஸ்டிக்கை தட்டி விடுவார்னு வைங்களேன், ஸ்டம்பிட் பண்ணுவார், ரன் அவுட் பண்ணுவார். அவர்கிட்ட இருந்து தான் இப்போ உள்ள கீப்பர்கள்லாம், இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கீப்பர்கள்லாம் கற்றுக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்துட்டு ரன் அவுட் பண்ணலாமா, ஸ்டம்பிட் பண்ணலாமான்னு மின்னல் கண்ணு மிக்கும் நேரத்தில் அப்படி தட்டி விடுவார்னு வைங்களேன். தோனி பக்கத்தில் இருக்கிற பேட்ஸ்மேன்கள் திகு பக்கு பக்கத்துக்குன்னு தான் எந்த நேரமும் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருக்கு பிடிச்ச பணி ஓகேவா, இந்த இயர் வந்துட்டு அந்த புதிய ரோலே அதாங்க. அவர் கீப்பர் பண்ணலை, Avinash Rao கீப்பர் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா டிவான் கான்வேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக Finn Allen, அதே நியூசிலாந்து பிளேயரை தான் எடுத்திருக்காங்க. அதிரடி ஆட்டக்காரருங்க. தொடக்கத்தில் இறங்கினார்னா கண்மூடித்தனமாக பேட்டை விட்டுருவார், சுற்றுவார். பட்டா சிக்ஸு, படலைன்னா பட்டுன்னு அவுட் ஆகிட்டு போய்கிட்டே இருப்பார்னு வைங்களேன். 10 பால் பிடிச்சாருன்னா ஒரு 40 ரன் அடிச்சு கொடுத்துருவாருங்க. ஃபின் ஆலனை தான் எடுக்க போகிறாங்க. அதற்கு இன்னொரு காரணம் வந்துட்டு அவர் wicket keeper, part time wicket keeper, RCB அணிக்கெல்லாம் keeper பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஆப்ஷனை தோனி பார்த்துருக்காரு. அப்படி இல்லைன்னா இந்தியன் பிளேயர் இந்த விட மினி ஆக்ஷனில் எடுத்தாங்க இல்லையா, Avinash Rao, அண்டர் 19ல் சூப்பராக இந்தியன் கிரிக்கெட்டர் தாங்க. செம்மையாக பேட்டிங்கும் பண்ணுவார் அண்டு ஒரு டீசெண்டான விக்கெட் கீப்பர். அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா? அப்படி இல்லைன்னா ஃபின் ஆலனு, இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களுக்கு கீப்பர் ஆப்ஷனை கொடுத்துட்டு தோனி அதாவது ஃபீல்டு கேப்டனாக பண்ண போகிறாருங்க. இதற்கு காரணம் அவருக்கு மூட்டில் சர்ஜரி பண்ணப்பட்டது இல்லையா, அந்த காரணமாக உட்கார்ந்து எந்திரிக்கிறது மிகப்பெரிய கடினம். அதனால தான் அவர் புதிய ரோலாக வந்துட்டு ஃபீல் பண்ண போகிறாரு. கீப்பர் பணியை வந்துட்டு இந்த வருடத்தோட கட் பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. எம்எஸ்டி எடுத்த முடிவு வந்துட்டு கரெக்டானா, இல்லை நம்ம தலை வந்துட்டு கீப்பர் பண்ணுறதான் கலக்கலாக இருக்குமா? எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.